வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சில தினங்களுக்கு வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டிலுள்ள மக்களில் 5இல் ஒருவருக்கு ஏதாவது ஒரு வகையான மனநோய் இருப்பதாக சிரேஷ்ட மனநல மருத்துவர் சஞ்சீவன அமரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மனநல நிறுவனத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் அவர் இந்த உண்மைகளை வெளிப்படுத்தினார். அதன்படி நாட்டில் பதிவான தற்கொலைகளில் 50% மனநோய்களால் ஏற்படுவதாக தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு நாளும் 8 பேர் தற்கொலை செய்து கொள்வதாகவும் இது வருடத்திற்கு சுமார் 3200 காணப்படுவதாகவும் தெரிவித்தார். பெரும்பாலான இளைஞர்கள் மனச்சோர்வு எனப்படும் பெயரில் மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ளன என்பது தெரிய வந்துள்ளது. கை தொலைபேசிகளுக்கு அடிமையாதல், கஞ்சா மற்றும் ஐஸ் பயன்பாடு போன்ற நிலைகளில் அதிகரிப்பு மனநோய்களின் அதிகரிப்பிற்கு வழிவகுத்துள்ளதாகவும் மதுவுக்கு அதிக நாட்டம் கொண்டவர்களும் மனநோய் அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் மேலும் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதிகளுக்குள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண் கைதிகளுடன் 47 சிறுவர்கள் சிறைச்சாலையில் தங்கியுள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது. குறித்த சிறுவர்கள் நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 20 சிறுவர்களும் 27 சிறுமிகளும் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. தகவல்களின்படி 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதிகளுக்குள் 1483 பெண்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அவர்களில் 229 பெண்கள் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்றுள்ளனர். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் ஜூலை மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிகளுக்குள் 184 பெண்கள் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன.
அவர்களில் 75 பெண்கள் ஐஸ் போதைப் பொருள் தொடர்பிலும், 97 பெண்கள் ஹெரோயின் போதைப் பொருள் தொடர்பிலும், 8 பெண்கள் கஞ்சா போதைப் பொருள் தொடர்பிலும் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்வதில் அதிகம் நாட்டங்காட்டியிருப்பது பெண்கள் என்பது இதன் வாயிலாக தெரிகின்றது. அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பெண்களே அதே தலைமுறையை அழிப்பதற்கான வேலையையும் செய்வது இதனூடாக தெரிய வருகின்றது. இதை தமிழருவி வன்மையாக கண்டிக்கின்றது. பெண்களே, நீங்கள் திருந்துங்கள். உங்கள் பிழைப்புக்காக இன்னொரு உயிரை எடுக்காதீர்கள். தயவு செய்து இவ்வாறான செயல்பாடுகளை பெண்கள் நிறுத்த வேண்டும். ஐஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களை நாட்டிலிருந்து முற்றாக அழிக்க வேண்டும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவோடு அவை அழிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறி நிற்கின்றோம். இலங்கையில் தற்பொழுது சுமார் 19 பெண்கள் மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ளதாக சிறைச்சாலைகளின் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் 24 பெண்கள் தற்பொழுது ஆயுள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அவர் கூறினார். அத்துடன் 225 பெண்கள் தண்டனை பெற்ற கைதிகள் என்றும் 1304 பெண்கள் தடுப்பு காவலில் உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை முழுவதிலும் உள்ள 10 சிறைச்சாலைகளில் உள்ள 1529 பெண்களில் இவர்களும் அடங்குவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் குடும்பங்கள் நினைவேந்தல்களை நடத்த அனுமதிக்கப்படுவார்கள் என இலங்கை அறிவித்துள்ளது. வலிந்து காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் 29வது அமர்வு கடந்த 22ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இலங்கை தொடர்பான விவாதம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இலங்கை சார்பில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையிலான தூதுக்குழு கலந்து கொண்டது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எத்தனை இழப்பீட்டு பணம் வழங்கப்பட்டுள்ளது என வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் குழு நிபுணர்கள் கேள்வி எழுப்பின. அனைத்து குடிமக்களிடையேயும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் ஒரு விரிவான இழப்பீட்டு திட்டம் உள்ளதா? காணாமல் போனவர்களின் நினைவாக ஒரு தேசிய தினம் உருவாக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளன. 2024ஆம் ஆண்டில் 5000 குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதில் மீதமுள்ள நிதியை பயன்படுத்த என்ன திட்டம் உள்ளது? ஒரு நபர் உண்மையிலேயே இறந்துவிட்டார் என்பது உறுதியாக தெரிவித்தால் மட்டுமே இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை அரசு எவ்வாறு உறுதிப்படுத்துகிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளன. இறப்பு சான்றிதழ்களை இல்லாமை சான்றிதழாக மாற்றுவதற்கான நடைமுறைகள் என்ன? சான்றிதழ்களை புதுப்பிப்பதற்கான தேவைகள் என்ன என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் குழு நிபுணர்கள் கேள்வி எழுப்பின. இதற்கு பதிலளித்துள்ள இலங்கை தூதுக்குழு, பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இனிமேல் நினைவேந்தல்களை நடத்த அனுமதிக்கப்படுவார்கள். இருப்பினும் அவை பயங்கரவாத அமைப்புகளை தோற்றுவிப்பதாக இருக்கக்கூடாது என்றும் அறிவித்துள்ளது. இலங்கை ஒரு தேசிய வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை கொண்டாடுகிறது. இதில் மனித உரிமை பாதுகாவலர்களும் பாதிக்கப்பட்டோர் குடும்பங்களும் உரையாற்ற அழைக்கப்படுகிறார்கள். இல்லாமை சான்றிதழ்கள் குடும்ப உறுப்பினர்களின் விருப்பத்தின் பேரிலேயே வழங்கப்படுகின்றன. அது கட்டாயப்படுத்தி வழங்கப்படவில்லை என்றும் இலங்கை அறிவித்துள்ளது. குடும்பங்கள் இல்லாமை சான்றிதழ்களை ரத்து செய்து இறப்பு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் இலங்கை தூதுக்குழு அறிவித்துள்ளது. இழப்பீட்டு அலுவலகம் 4000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கியுள்ளதாகவும் இலங்கை தூதுக்குழு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் காசா போர் நிறுத்த திட்டத்தை வரவேற்பதாக இந்திய பிரதமர் மோடி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். காசா போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் காசா போர் நிறுத்தத்திற்கான விரிவான திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு ஏற்றுக்கொண்டார் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நடத்திய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்பின் போர் நிறுத்த யோசனைகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டுள்ளது. இது குறித்து பிரதமர் மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், காசா போர் நிறுத்தம் குறித்து அதிபர் ட்ரம்பின் விரிவான திட்டத்தை வரவேற்கின்றோம். மேலும் ட்ரம்பின் திட்டம் பலஸ்தீனம் இஸ்ரேல் மக்களுக்கு நீண்டகால மற்றும் நிலையான அமைதியை வழங்குகிறது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ட்ரம்பின் திட்டங்களை வரவேற்று 8 அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டுள்ளன. கட்டார், ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இந்தோனேசியா, பாகிஸ்தான், துருக்கி, சவுதி அரேபியா மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளின் அமைச்சர்களே ட்ரம்பின் செயல்பாடுகளுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் கரூர் பகுதியில் கடந்த 27ஆம் திகதி இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலினால் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளதுடனும் பலர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் வலைதளத்தில் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். தனது வாழ்க்கையில் இவ்வாறானொரு வலி மிகுந்த தருணத்தை சந்திக்கவில்லை எனவும் இந்த சம்பவம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுமென தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடந்த உண்மைகள் யாவும் பொதுமக்களுக்கு தெரியும் எனவும் மக்கள் அதனையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சிஎம் சார் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், தொண்டர்கள் மீது கை வைக்காதீர்கள், வீட்டில் அல்லது அலுவலகத்தில் தான் நான் இருப்பேன் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பகிரங்கமாக தனது காணொலியில் கூறியுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவத்தின் போது ஆதரவான கருத்துக்களை தெரிவித்த அரசியல் தலைவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களை விரைவில் சந்திப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த வாரம் கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சாரத்தின் போது சன நெரிசலில் சிக்கி சிறுவர்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்தனர். குறித்த சம்பவத்தின் உண்மையை கண்டறிவதற்காக பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமையில் 8 பேர் கொண்ட குழுவை தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்துள்ளது. இந்த குழுவினர் ஆய்வை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் தமிழக பாஜகவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: கரூரில் இடம்பெற்ற சம்பவத்தை ஆய்வு செய்வதற்காக பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமையில் 8 பேர் கொண்ட குழுவை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சந்தித்து பேச வேண்டும். நீதி கிடைப்பதற்கு துணை நிற்க வேண்டும். இது குறித்த ஆதாரங்களை முழுமையான தகவல் விவரங்களை அளித்து உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கு நீதி பெற்று தருவதற்கான முழு முயற்சியை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் முன்னெடுக்க வேண்டும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்தும் தமிழக வெற்றி கழக அரசியல் சதி உள்ளது என்று கூறியுள்ள குற்றச்சாட்டின் உண்மை தன்மை குறித்தும் பாஜக முழுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவது குறித்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யும். எனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பாஜகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து உண்மை நிலவரங்களை அளிக்க வேண்டும். தமிழக மக்கள் உயிரிழப்பிற்கு காரணமான சம்பவத்தின் உண்மைகளை சொல்ல வேண்டியதும் உண்மைகளை விழிப்புணர்வுடன் வெளியிட வேண்டியதும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் மிக முக்கிய பொறுப்பும் தலையாய கடமையும் ஆகும். எனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேச நலனையும் மக்கள் நலனையும் தமிழக நலனையும் கருத்தில் கொண்டு தேசிய பாஜக அமைத்துள்ள உண்மையை அறியும் குழுவுடன் இணைந்து சம்பவத்தின் பின்னணி குறித்து விவரங்களை வெளிக்கொணர முழு முயற்சியை செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக கேட்டுக்கொள்கிறது என அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.